ఏమే?
కట్టేసి చూస్తాను నేను.
ఇంకేం చేస్తా ఉన్నాడు? వచ్చి చూడు. ఇటు గుంజుకొని చూస్తా ఉన్నాడు. మొత్తం అయిపోయా. ఈ నాలుగుదా ఉన్నాయి. ఇంకా అది కట్.
అది నేను కడతారా?
వద్దు, నువ్వు పని వద్దు అని చూడు. నువ్వే తిన్ను, నాకు ఇయ్యద్దు.
అయ్యో. బెడ్ పై కూడా ఏం సొప్పులు నీకు? ఏయ్, ఏయ్, గెట్ అవుట్. ఏయ్, గెట్ అవుట్. పో బయట.
రా స్వామి.
బాగా నడిస్తాడు వాడు, బాగా నడిస్తాడు వాడు, నేనేమనలేదు ఆడ. வாங்க பேசலாம். யாராக இருந்தாலும் வாங்க, கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். அப்படியே தள்ளி விட்டு போயிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் அப்படிதான் பண்ணுறீங்க. வளரும் மனிதனை காப்பாற்றுங்கள். நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல ஒருத்தர் வளர வச்சீங்கன்னா, ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற இடத்துல ஒருத்தர் வருவாங்க. Vinesh gaming, good night bro. ஏன் ப்ரோ அதுக்குள்ளே குட் நைட் சொல்லிட்டீங்க? சாப்பிட்டாச்சா ப்ரோ? சாப்பிடுங்க ப்ரோ ஃபஸ்ட்டு.
சாப்பிடலையாப்பா?
என்ன வேலை செய்கிறீங்கன்னு தெரியல, அதுக்குள்ளே குட் நைட் சொல்லிட்டீங்க. வின்ஸ் கேமிங், அது என்ன வின்ஸ் கேமிங்? என்ன ஓ சொல்லிட்டீங்க? வாங்க வாங்க வாங்க. நீங்கள் சாப்பிட்டாச்சா? இல்லைங்க, நான் வந்ததே 8 மணிக்கு தான் வந்தேன். நான் வந்து கிளாஸ் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். ஸோ வந்து அங்கே வேலை முடிச்சுட்டு வர்றதுக்கு 8 மணி ஆகிடும். சரி, வீட்டில் வந்து இப்போ தான் சமைச்சிக்கிட்டு வேறு இருக்காங்க. அதாவது ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்ட் வந்து சூடாக சாப்பிட்ணுன்றதுக்காக சமைச்சிட்டு இருக்காங்க. சரி, கொஞ்ச நேரம் சும்மா இருந்தால் எப்படி இருந்தால் கிரேப் சாப்பிட்ருக்கோம். எந்த ஊர்? வெள்ளூர் ப்ரோ, வெள்ளூர் தான். நீங்கள் எந்த ஊர் ப்ரோ? டெய்லி நைட்டில் வந்து ஒரு 10 கிரேப் சாப்பிடுங்க. மறுநாள் காலையில் கொஞ்சம் ஃப்ரெஷ்னஸாக இருக்கும், ஃபேஸ் ஃப்ரெஷ்னஸாக இருக்கும். Tenkasi super bro, super bro. என்ன ஒர்க் பண்ணுறீங்க ப்ரோ தென்காசியில்? லவ் ஏதாச்சும் பண்ணுறீங்களா? லவ் பண்ணால் சொல்லுங்க ப்ரோ, கொஞ்சம் ட்ரிப்ஸ் எல்லாம் சொல்கிறேன், ஃபாலோ பண்ணிப்பீங்க. எல்லாரும் வாங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் உங்கள் பொண்ணான கையால் ஒவ்வொரு லைக்கும் பண்ணீங்கன்னா நான் வளர்கிறதுக்கு நீங்களும் ஒரு முக்கிய புள்ளி காரணமாக இருப்பீங்க. என்னோட ஷார்ட்ஸில் போயிட்டு ஒரு வீடியோக்கு கமெண்டில் கிளாஸ்மேட் வெள்ளூருன்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். நான் அதில் ஒரு 10 பேரை செலக்ட் பண்ணிட்டு வர 10th தலைப்படம் ரிலீஸ் அன்னைக்கு, குட் பேட் அக்லி ரிலீஸ் அன்னைக்கு 10 பேரை செலக்ட் பண்ணி ஒவ்வொருத்தருக்கும் 1000 1000 ரூபாய் ஜிபே பண்ணுவேன். என்ன இப்படியெல்லாம் பண்ணணும். 4 இயர்ஸ் லவ் பிரேக்கப் ஆகிடுச்சா? ஏன் ப்ரோ,
வை.
என்ன ரீசன்? உங்கள் மேலே தப்பா இல்லை அவங்க மேலே தப்பா? பிரேக்கப் நினச்சி யாரும் ஃபீல் பண்ணாதீங்க ப்ரோ. எனக்கும் பிரேக்கப் தான். 5 வருஷம் லவ் பண்ணேன், பிரேக்கப் தான். அதுக்கப்புறம் அது பெருசாக நினச்சிக்கிட்டு இருந்தேன் நானும், தப்பு. நான் திருப்பி வேறு பொண்ணு லவ் பண்ணேன், 2 பேரும் அண்டர்ஸ்டாண்டிங், இப்போ 2 பேரும் சேர்ந்து கல்யாணம் பண்ணிவிட்டு 2 இயர்ஸ் கம்ப்ளீட் ப்ரோ. ஹாப்பியாக தான் இருக்கும். பாஸ்ட்டை பற்றி எப்பவுமே பேச மாட்டோம் நாங்கள். அதே மாதிரி நீங்களும் உங்களுக்கு நடந்த பிரேக்கப்பை மறந்துட்டு பாஸ்ட்டை மறந்துடும் ப்ரோ. பாஸ்ட்லாம் ஒன்றும் இல்லை ப்ரோ. ஃப்யூச்சரை பாருங்கள், ஃப்யூச்சர் தான். வர காலத்துலலாம் நம்மளாம் 40 வயசு வரைக்கும் வாழுவோன்னே தெரில, அந்த மாதிரி கண்டிஷன். கம்பெனியில் வர பையன் குடிச்சிட்டு அவளுக்கு பட் புரியல ப்ரோ. கம்பெனியில் வேற பையன் குடிச்சிட்டு அவளுக்கு பட் விட்டேன். Okay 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 bro, okay bro. அவங்களுக்கு வேற ஒருத்தரை பிடிச்சிட்டுன்னா நம்ம அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது ப்ரோ. ஒன்றும் இல்லை, எனக்கும் எனக்கு பிரேக்கப் ஆனது எப்படின்னா, நான் நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தேன். திடீர்னு என்னாச்சு தெரியல, ஒரு நாள் ஃபோன் பண்ணிட்டு பிரேக்கப், இதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட பேச மாட்டேன் பண்ண மாட்டேன்னு சொன்னதுனால நான் ஃபுல்லாக குடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். ட்ரிங்கிங் ஹேபிட் அப்படி இறங்கி அதுக்கப்புறம் ஒழுங்காக வேலைக்கு போகலான்னு சொல்லிட்டு வேலைக்கு போயிட்டு வந்து டெய்லி ஈவினிங் வந்து கம்பல்சரி சரக்கு போட்டுருவேன். அந்த மாதிரிலாம் இருந்துச்சு ப்ரோ. அதுக்கப்புறம் தான் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது ரெண்டு பேர் பார்த்து பேசிக்கிட்டு லவ் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணி இப்போ எங்களுக்கு ஒரு குட்டி சாத்தானே வச்சுக்கிட்டு இருக்கோம். விட்டுருங்க ப்ரோ, நம்ம லைஃப் நம்ம தான் ப்ரோ பார்க்கணும். நம்மளுக்கெல்லாம் யாருமே வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. இப்போ எத்தனை நாள் வீட்டில் கூட எத்தனை நாளைக்கு பார்ப்பாங்க சொல்லுங்கள் நம்மள? ஒரு ஏஜ் வரைக்கும் தான், 24 வரைக்கும் அவங்களும் அமைதியாக தான் இருப்பாங்க. வேலைக்கு போ வேலைக்கு போன்னு தான் சொல்லுவாங்க. 24க்கு மேலே வந்து நம்ம லைஃப் நம்ம தான் பார்க்கணும். இப்போ கல்யாணம் ஆயிடுச்சுன்னா உங்கள் செலவு, உங்கள் பசங்களோட செலவு, உங்கள் ஒய்ஃபோட செலவு, பெற்றவங்க செலவு, இத்தனை பேர் செலவும் பார்க்கணும். அதுவும் நம்ம வீடு வந்து சொந்த வீடாக இருந்தால் ப்ராப்ளம் இல்லை, கட்டி அப்பா கட்டி வச்சுட்டு இருந்தால் ப்ராப்ளம் இல்லை. நம்மளா கட்டினா நம்மளுக்கு அப்போ தான் வருத்தம் தெரியும் ப்ரோ. ரொம்ப கஷ்டம். நல்லா வாங்குறது 15,000 வாங்குறேன், இஎம்ஐ கட்டுறது 20,000 கட்டுறேன். சண்டே சாட்டர்டே எப்பவுமே எப்போ சைடில் வேலை வருதோ அப்போயெல்லாம் போய் வேலை செய்வேன். சைட்டில் வந்து பெரிய பெரிய கிளாஸ் எல்லாம் ஃபிட் பண்ணுவாங்க, அதுக்கு வந்து ஆள் தேவைப்படும். வர பார்ட்டிங்கிட்ட பேசிட்டு அங்கே போய் ஃபிட் பண்ணுவேன். ரொம்ப வெயிட் தூக்கும் ப்ரோ. ரொம்ப வெயிட் தூக்குனா தான் அந்த 1000 ரூபாய் எனக்கு கிடைக்கும். சைட்டில் போனால் தான் 1000 ரூபா சம்பளம் வந்து என்ன 550 ரூபா தான் சம்பளம். சொல்லாத ப்ரோ, வேண்டாம். ட்ரூ வேர்ட்ஸ் இல்லை ப்ரோ, சொல்கிறேன். இப்படியெல்லாம் நான் கஷ்டப்படுறேன், எனக்கு பின்னாடி வரவங்கயாச்சும் கொஞ்சம் உஷாராக இருங்க. அதாவது பட்டவன் சொல்கிறேன், இப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு, வேற ஒன்றும் இல்லை ப்ரோ. இப்போ என்கிட்ட நீங்கள் மைண்ட் ஃப்ரீயாக பேசுனீங்கன்னா இன்னைக்கு நைட்டு வந்து நீங்கள் ஒரு நிம்மதியாக தூங்குவீங்க, அந்த அளவுக்கு இருக்கும். என்னாச்சு மா? రాయడా తూగు దాని అదెంత ఏం చేయలేదు, వాడే పడిపోయినాడు, వాడే పడిపోయినాడు మా.
ఏం బాధ్యత?
నీకు ఫోన్ ముఖ్యం.
మా టీచర్ తక్కువ வச்சுட்டாங்களா? அந்த மாதிரி மத்தியானம்
ఏం బ్రో తూకం வருதா?
సావు సావు.
ஓகே ப்ரோ, நான் அப்புறம் வரேன்.
ஏன் வாடான்னு ஏன் நீ போய் உட்காந்து நீ வாடி போய் உட்காருமா?